ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் I love Kovai. இங்கே பாருங்கள், இதுதான் I love Kovai. இப்போ நான் நல்ல வெயில் தாழ்ந்துருச்சு. தாழ்ந்ததுக்கப்புறம் எடுத்திருக்க சூப்பராக இருக்கும் பாருங்கள். பிளேஸே நல்லா சூப்பராக இருக்கும். மழை வர்ற மாதிரி மழை கிளைமேட் மாதிரி வந்துருச்சு. இப்போ சூப்பராக இருக்கும் பாருங்கள். சுற்றிலும் பார்க்கு, சுற்றி பார்க்குற மாதிரி ஏரியா இது ஃபுல்லாகவே. இப்போ நல்லா கொஞ்சம் கூட்டமாயிருச்சு, அதிகமாயிருச்சு. கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்துட்டு போங்க. I love Kovai. இது பேர் வாலாங்குளம், சரிங்களா? ரொம்ப பக்கத்தாடி போய் எடுக்க முடியல. இங்கே வேறு ஃபுல்லாக கயிறு கட்டி வச்சிருக்கானுங்க. இந்த கயிறு தாண்டி அந்த பக்கம் போகக்கூடாது. போனோம்னா அவ்வளோதான், ஃபைன் போட்டுருவானுங்க, சரிங்களா? பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இங்கே வந்தீங்கன்னா மறக்காமல் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா, இதுதான் கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி. வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்துட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இதில் போட் ஹவுஸ் எல்லாம் இருக்குது. போட் ஹவுஸ் அந்த பக்கம் இருக்குது ஃபுல்லாக. என்னால் ஃபுல்லாக வீடியோஸ் எடுக்க முடியல, தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நான் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? Okay, bye, thank you, bye, see you.